வணக்கம். இன்றைய இந்த ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போறது குவாஜா ஷம்சுத்தீன் அசீமி எழுதிய காலண்டர் கான்ஷியஸ் என்கிற ஒரு புத்தகம். அதோட சில முக்கிய கருத்துக்களை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். ஆன்மீகம்னாவே பலருக்கும் அது என்னவோ ரொம்ப சிக்கலான விஷயம், இல்ல புரிஞ்சிக்க கஷ்டம்னு நினைப்பாங்க. ஆனா இந்த புத்தகம் அப்படி இல்ல. ரொம்ப எளிமையா, தர்க்க ரீதியா, ஏன் கிட்டத்தட்ட ஒரு அறிவியல் பார்வை மாதிரியே இதை அணுகலான்னு சொல்லுது.
ஆமா, அது உண்மைதான். இது ஆன்மீகத்தை ஒரு புது வெளிச்சத்துல காட்டுது.
இந்த புத்தகத்தோட பார்வை எப்படின்னா, ஆன்மீகம்ங்கிறது வெறும் பழைய கதைங்க இல்ல சடங்குக்கு மட்டும் இல்ல. அது நிகழ்காலத்துல நம்மோட வாழ்ற ஆளுமைகள் மூலமா வெளிப்படுற ஒரு சக்தி. அப்படிதானே?
சரிதான். ஆன்மா, கடவுள், இந்த பிரபஞ்சம், இது பத்தியெல்லாம் ரொம்ப ஆச்சரியமான தனித்துவமான கருத்துக்கள் இதுல இருக்கு.
ஆமா. ஆன்மீகத்தை ஒரு நவீன வழியில அந்த மர்மமெல்லாம் தாண்டி எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு பார்க்கறது தான் நம்ம நோக்கம் இன்னைக்கு. முக்கியமா அந்த கேலண்டர் கான்ஷியஸ்னு சொல்ற உயர்நிலையை அடைய இது என்ன வழிகாட்டுதுன்னு பார்க்கலாம். சரி, இந்த நூலை எழுதினவர் குவாஜா ஷம்சுதீன் அசீமி, பாகிஸ்தானை சேர்ந்தவர். ஆன்மீகத் துறையில உலக அளவுல ரொம்ப அறியப்பட்ட ஒரு சிந்தனையாளர்.
ஆமா, அவரோட முக்கியமான பங்களிப்பு என்னன்னா, ஆன்மீகத்தை அந்த பழங்கால மர்மங்கள்ல இருந்து விடுவிச்சு இன்றைய நவீன காலத்துக்கு ஏத்த மாதிரி ஒரு அறிவியல் பூர்வமா கொடுத்திருக்கார்.
அவர் ஆரம்பிச்ச சில்சிலா அசீமியா இயக்கம் பத்தியும் சொல்லணும். மக்களை அவங்களோட ஆன்மாவோட இணைக்கிறது, கடவுளுக்கும் மனுஷனுக்கும் உள்ள உறவை தெளிவுபடுத்துறது, அன்பு செலுத்துறது, இதுதான் அதோட நோக்கம்.
நிச்சயமா அசீமியோட பங்களிப்பு ரொம்ப முக்கியமானது. பழமையான ஞானத்தை இன்னைக்கு ஏத்த மாதிரி ஒரு அமைப்பா மாத்துனதுல அவருக்கு பெரிய பங்கு இருக்கு. இந்த புத்தகம் சொல்ற மாதிரி ஆன்மீகங்கிறது மதம், இனம், நிறம் இதெல்லாம் தாண்டினது, எல்லாருக்கும் பொதுவானது.
ஓ, அப்ப இது வெறும் தத்துவம் மட்டும் இல்ல, ஒரு நடைமுறை வழிகாட்டியாவும் இருக்கு.
ஆமா.
சரி, முதல்ல உடல் ஆன்மா பத்தி இந்த புத்தகம் என்ன சொல்லுதுன்னு பாப்போமா?
பார்க்கலாம்.
நம்ம வாழ்க்கை வெறும் இந்த உடம்ப மட்டும் சார்ந்தது இல்லையா, அது உணர்வு அல்லது ஆன்மான்னு சொல்ற ஒண்ணு அடிப்படையா கொண்டது. ஆசிரியர் என்ன சொல்றாருன்னா, இந்த உடல் அந்த ஆன்மா போட்டுக்கிட்ட ஒரு உடை மாதிரி தான்.
சரி.
யோசிச்சு பாருங்க, நாம பிறந்ததுல இருந்து இறப்பு வரைக்கும் குழந்தை, இளமை, முதுமைன்னு மாறுறோம் இல்லையா? இதெல்லாம் அந்த அடிப்படை உணர்வோட வெவ்வேறு வெளிப்பாடு தான். ஆனா அந்த மைய உணர்வு, அதாவது ஆன்மா, அது அழியறது இல்லையா?
ஆமா, அது வேற ஒரு பரிமாணத்துக்கு போயிடுதுன்னு சொல்றாங்க.
சரி.
இங்க ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு பாருங்க. நாம நம்மளையே வெறும் பொருள், அதாவது மேட்டர்னு நினைச்சுக்கிறதால ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள சிக்கிக்கிறோம்.
ஓ.
ஆனா ஆன்மாவுக்கு மதம், இனம், நாடுன்னு எந்த அடையாளமும் கிடையாது. அது ஒளி மாதிரி, அதுக்கு எல்லையே இல்ல.
அப்போ உண்மையான சந்தோஷம் எப்படி கிடைக்கும்?
அதுக்கு நம்மளோட உண்மையான அடித்தளத்தை, அதாவது நம்ம ஆன்மீக சாரத்தை தேடணும்னு இந்த புத்தகம் சொல்லுது.
இதுல நாம தனியா இல்ல, கடவுள் எப்பவும் நம்ம கூடவே இருக்காரு, ஒரு நண்பன் மாதிரி.
இது கேட்கவே ரொம்ப இதமா இருக்கு. அடுத்ததா படைப்போட தன்மை, அதுவும் சுவாரஸ்யமா இருக்கு.
ஆமா, டைஹைட்ரல் நேச்சரை பத்தி சொல்றீங்க.
ஆமா, ஒரு விதை முளைச்சு மரமாகுது, கரு வளர்ந்து குழந்தையாகுது, இது நமக்கு தெரியும். ஆனா படைப்புல எல்லாமே இரட்டை தன்மை கொண்டவைன்னு சொல்றதுதான் இங்க புதுசு.
எப்படின்னு கொஞ்சம் விளக்க முடியுமா?
மனுஷ உடம்புலயே பாருங்க, மூளையில ரெண்டு பகுதி, ரெண்டு கண்ணு, நாசி துளை, கை கால் எல்லாமே ஜோடி ஜோடியா இருக்கு. அதே மாதிரி ஆணும் பெண்ணும் கூட அந்த இரட்டை தன்மை தான்.
சரி.
இன்னும் ஆழமா போனா ஒவ்வொரு ஆணுக்குள்ளேயும் ஒரு பெண் தன்மை, ஒவ்வொரு பெண்ணுக்குள்ளேயும் ஒரு ஆண் தன்மை மறைஞ்சிருக்குன்னு அசிமி சொல்றாரு.
ஓ, இது பாலியல் ஈர்ப்பு விதின்னு சொல்ற லா ஆஃப் செக்ஸ் அப்பீலோட தொடர்புடையதா?
ஆமாம், இந்த புத்தகம் அப்படிதான் விளக்குது. நம்ம கிட்ட உள்ளுக்குள்ள வெளிப்படாம இருக்கிற தன்மை முழுமை அடையறதுக்காக மத்தவங்க கிட்ட வெளிப்படையா தெரியற தன்மையை நாடுது.
அப்போ அந்த வெளிப்படையா தெரியறது பொருள், உள்ள இருக்கிறது ஆன்மான்னு சொல்றாங்களா?
அதேதான். அந்த வெளிப்பக்கம் பொருள், மேட்டர், உள்பக்கம் ஆன்மா, சோல். இந்த ஈர்ப்பு ஒரு சமநிலையை நோக்கிய பயணம் மாதிரி.
இது ரொம்ப சுவாரஸ்யமான பார்வை.
அடுத்து மனுஷங்களை தாண்டி மத்த உயிரினங்கள் பத்தியும் இது பேசுது. அது இன்னும் ஆச்சரியமா இருக்கு.
ஆமா, அவற்றுக்கும் மனம், உணர்வு, புத்திசாலித்தனம் இருக்குன்னு சொல்றது.
நிறைய உதாரணங்கள் இருக்கு. நிலநடுக்கத்தை முன்னாடியே சில விலங்குகள் உணருது இல்லையா? நாய், பூனை, எலி.
ஆமா, மனுஷங்களை விட அதோட புலன்கள் ரொம்ப சக்தி வாய்ந்தது. பார்வை, கேக்கறது, முகர்றது.
குற்றவாளியை கண்டுபிடிக்கிற நாய்கள், அப்புறம் தீக்கோழி முட்டையை பத்திரமா பிரிச்சு வைக்குமாமே.
ஆமா, அப்புறம் அந்த நெசவாளர் பறவை மின்மினி பூச்சிய வச்சு கூட்ட வெளிச்சமாக்கும்.
அட, இறந்த மாதிரி நடிச்சு இரைய பிடிக்கிற நரி, சத்தமே இல்லாம தோட்டத்துக்குள்ள போற யானை,
டால்பின் கூட ஈல் மீனை பிடிக்க விஷமீனை ஒரு கருவியா பயன்படுத்துமாம்.
இதெல்லாம் கேட்கும்போது அதுங்களுக்கு எவ்வளோ அறிவு இருக்குன்னு தெரியுது.
வெறும் அறிவு மட்டும் இல்ல, இந்த புத்தகம் இத வச்சு ஈகோவின் அலைகள் அல்லது சிந்தனை அலைகள்னு ஒரு கான்செப்ட் சொல்லுது.
ஓ, அப்படின்னா?
இந்த அலைகள் மூலமா எல்லா உயிரினங்களும் எவ்ளோ தூரத்துல இருந்தாலும் ஒன்னோடொன்னு பேசிக்க முடியுமாம்.
மரோ கல்லு கூடவா?
ஆமா, அப்படிதான் சொல்றாங்க. இதுக்கு அர்த்தம் பிரபஞ்சம் முழுக்க ஒரு ஒற்றை நனவிலி.
Single unconscious.
ஆமா, அதாவது ஒரு பொதுவான உணர்வு தளம் வேலை செய்யுதுன்னு காட்டுறதுக்காக இந்த உதாரணங்கள்.
தேனி, எறும்பு கூட்டம் எல்லாம் பார்த்தா அது புரியும். ராணி, தொழிலாளி, வேலை பங்கீடு.
தேன் சேகரிக்கிறது, எறும்புகள்ல தோட்டக்காரர், இன்ஜினியர், தையல்காரர், சிப்பாயின்னு வகை வகையா இருக்கிறது. அபாரமான ஒரு கூட்டு அறிவு அது.
சாலமன் நபியும் ஹுப்பு பறவையும் பேசினதா சொல்ற கதையும் இதுக்கு ஒரு உதாரணம் தானே?
ஒரு பறவையோட அறிவையும் அது தகவல் சொல்றதையும் காட்டுது.
நிச்சயமா. இந்த உயிரினங்களோட தொடர்பு, அறிவு இதெல்லாம் பத்தி பேசும்போது அடுத்த கேள்வி வருது.
புதிய கண்டுபிடிப்புகள், அறிவெல்லாம் எங்கிருந்து வருதுன்னு.
ஆமா.
எல்லா அறிவும் அறிவியல் கண்டுபிடிப்பு உட்பட கடவுளுக்கிட்ட இருந்து வர்ற ஒரு உத்வேகம், இன்ஸ்பிரேஷன் மூலமா தான் கிடைக்குதாம். யார் விடாமுயற்சியா தேடுறாங்களோ அவங்களுக்கு அது கிடைக்குது. யுரேனியம் கண்டுபிடிச்சத உதாரணமா சொல்றாங்க.
இதுல சாலமன் நபி கதை மறுபடியும் முக்கியமாகுது. அது வெறும் கதை இல்ல. மனுஷன் முயற்சி செஞ்சா ஜின்கள், விலங்குகள் மேல அதிகாரம் செலுத்த முடியும். அப்புறம் புத்தகத்தோட அறிவை, அதாவது பிரபஞ்ச விதிகளை கத்துக்கிட்டா பிரபஞ்சத்தையே ஆள முடியும்னு காட்டுது.
அப்போ இந்த சக்தி தீர்க்கதரிசிகளுக்கு மட்டும் இல்லையா?
இல்ல, முயற்சி செய்யற ஒவ்வொரு மனுஷனுக்கும் இது சாத்தியம்னு இந்த புத்தகம் சொல்லுது.
சரி, அடுத்தது ரொம்ப முக்கியமான ஒரு கருத்து. பற்றின்மை, அதாவது இஸ்திக்னா.
ஆமா, டிட்டாச்மெண்ட்.
இது உலகத்தை விட்டு ஓடுறது இல்ல, உலகத்துல வாழ்ந்துகிட்டே நல்லது, கெட்டது, பணம், கஷ்டம் எல்லாத்தையும் கடவுள்கிட்ட இருந்து வர்றதா ஏத்துக்கிறது.
மனச சமமா வச்சுக்கிறது.
நம்ம வாழ்க்கை ஒரு காஸ்மிக் ஃபில்ம் மாதிரி, இல்லனா பாதுகாக்கப்பட்ட பதிவேட்டிலேயே ஏற்கனவே எழுதின கதை மாதிரின்னு சொல்றாங்க.
இதுக்கு ஹஸ்ரத் அலி கதை ஒண்ணு சொல்லுவாங்க இல்லையா?
ஆமா, அவரோட குதிரை கடிவாளம் திருடு போயிடும். அப்புறம் பார்த்தா சந்தையில ஒருத்தன் அதே 2 திர்ஹமுக்கு விற்க முயற்சி பண்ணுவான். சுவாரஸ்யம் என்னன்னா, அலிகிட்ட அந்த திருடனுக்கு அன்பளிப்பா கொடுக்கணும்னு இருந்த காசும் அதே 2 திர்ஹம் தான்.
அப்போ இது என்ன சொல்லுது? நமக்கு கிடைக்க வேண்டியது தவறான வழியில கூட நம்மள தேடி வரும். அதனால நேர்மையா இல்லாம சம்பாதிக்க நினைக்கிறது முட்டாள்தனம்.
ஆமா, ஹல்வா கூட தானா கூடத்துல வந்த கதையெல்லாம் கூட இதை தான் சொல்லுது. நமக்குள்ளது நம்மள தேடி வரும்.
இந்த நம்பிக்கை தான் பற்றின்மையை உருவாக்குது. இதுக்கு கடவுள் மேல முழு நம்பிக்கை, அதாவது தவுக்குள் வேணும்.
இந்த நம்பிக்கை வந்தா என்ன ஆகும்?
நம்ம பார்வை மாறும். கண்ணுக்கு தெரியாத மறைவான விஷயங்களை உணரக்கூடிய ஒரு உள்பார்வை கிடைக்கும். இதுதான் உண்மையான மன அமைதிக்கு வழி.
அப்போ பொருள்ல அமைதி இல்லையா?
நிரந்தர அமைதி இல்ல. இதுதான் தீர்க்கதரிசிகள், ஞானிகளோட சிந்தனை முறை. நம்ம செய்யறது மத்தவங்களுக்கும் பயனுள்ளதா இருக்கணுங்கிற எண்ணம் வரும்.
ஆசிரியரே அவரோட சொந்த அனுபவத்தை சொல்றாரு. பணம் தேவைப்பட்டப்ப வானத்திலிருந்து விழுந்த மாதிரி கிடைச்சது. கடன் வாங்க போனப்ப வேற வழியில உதவி கிடைச்சது. இதெல்லாம் கடவுள் மேல நம்பிக்கையை அதிகமாக்குச்சுன்னு சொல்றாரு.
ஆமா, கோஸ் அலிஷா சிக்கன் பிரியாணி கேட்ட துறவி கதை கூட இதே மாதிரிதான்.
சரி, இப்போ இந்த புத்தகத்தோட பெயருக்கே வருவோம். கேலண்டர் கான்ஷியஸ் அப்படின்னா என்ன? அந்த நிலைக்கு போற பாதை எப்படி?
மனுஷன்னா வெறும் இந்த சத உடம்பு மட்டும் இல்ல, அத சுத்தி ஒரு ஒளி உடல், அதாவது நஸ்மா அல்லது ஆரா இருக்கு.
ஓ,
இந்த ஒளி உடம்புல 6 நுட்பமான சக்தி மையங்கள், அதாவது லத்தீஃபா, சப்டிலிட்டிஸ் இருக்குன்னு சொல்றாங்க.
அது என்னன்னா?
அக்ஃபா, கஃபி, சிரி, ரூஹ், கல்ப், நஃப்ஸ்.
இந்த ஆறும் சேர்ந்து மூணு விதமான ஆன்மாக்களை இயக்குது. மிருக ஆன்மா, மனித ஆன்மா, பெருமான்மா.
இதுக்கும் நிறங்களுக்கும் தொடர்பு இருக்கா?
ஆமா. மிருக ஆன்மாவோடது மஞ்சள் நிறம். இது உலக ஆசை, உணர்ச்சிகளை குறிக்கும். மனித ஆன்மாவுக்கு பச்சை, அமைதி, சமநிலை. பெரும் ஆன்மாவுக்கு நீலம், உயர் ஆன்மீக நிலை.
அப்ப தியானம் இதுக்கு எப்படி உதவுது?
தியானம் செய்யும்போது மனம் அந்த மஞ்சள் நிறத்தோட பிடியிலிருந்து, அதாவது உலக பற்றுகள்லிருந்து விடுபட்டு பச்சை நிற அமைதிக்கும் அப்புறம் நீல நிற உயர்நிலைக்கும் போகுது.
இதுதான் உண்மையான உலகத்திலிருந்து ஒதுங்கி இருத்தலா? அதாவது உலக வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டே மனசளவுல அதுல ஒட்டாம இருக்கிறது.
அதேதான். அதுக்கு பேரு கல்வத் தர் அஞ்சுமன்.
தியானத்தோட நிலைகள் பத்தியும் இதுல சொல்லியிருக்கா?
ஆமா. ஆரம்பத்துல வர்ற அரைத்தூக்க நிலை ட்ரௌஸ், அப்புறம் எண்ணங்கள் வர்ற போற நிலை வரூட், உண்மையான தியான நிலை மெடிடேஷன், அதுக்கு மேல உள்ளுணர்வு நிலை இன்ஸ்பிரேஷன்.
இந்த நிலைகள்ல காலம், இடம் இதெல்லாம் இல்லாம போயிடுமா?
இந்த புத்தகம் அப்படிதான் சொல்லுது. கனவுல நாம நினைச்ச இடத்துக்கு போற மாதிரி முழிச்சிருக்கும் போதே மனசால பயணிக்க முடியும்னு.
ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. பிரபஞ்சத்தோட அமைப்பு, மனுஷனோட சக்தி பத்தியும் பேசுது இல்லையா?
ஆமா. பாதுகாக்கப்பட்ட பதிவேடு, பிரிசர்வ்ட் ஸ்கிரிப்சுரம்னு ஒரு கருத்து. அதாவது இந்த பிரபஞ்சம், அதுல நடக்கிற எல்லா நிகழ்வுகளும் ஒரு ரெக்கார்ட் பண்ணின ஃபிலிம் மாதிரி.
அத கடவுளோட ஒளி, பியாட்டிஃபிக் விஷன் ஒரு ஸ்கிரீன்ல காட்டுது. நம்ம பூமி மாதிரி எத்தனையோ உலகங்கள் இருக்குன்னு சொல்லுது.
அப்போ இந்த பிரபஞ்சத்துல மனுஷனுக்கு என்ன வேலை?
கடவுள் நம்ம பிடரி நரம்பை விட பக்கத்துல இருக்காருன்னு குரான் சொல்றது இதை ஞாபகப்படுத்துது. அதனால நம்மள நாமளே ஆழமா தெரிஞ்சுக்கிறது தான் ரெகக்னிஷன் ஆஃப் செல்ஃப், கடவுளை தெரிஞ்சுக்கிற வழி.
இதுதான் பிரபஞ்சத்தை ஆள்றதும் கூடவா?
ஆமா, அதத்தான் கடவுளின் பிரதிநிதித்துவம், வைஸ் ஜெரன்சின்னு சொல்றாங்க.
இதுக்கு ஆதம் கதைய உதாரணம் சொல்றாங்க இல்ல?
ஆ, ஆதம், அதாவது மனுஷன், கடவுளோட பெயர்களின் அறிவை, நாலேஜ் ஆஃப் நேம்ஸ் கத்துக்கிட்டதால இது கடவுளோட பண்புகள், படைப்போட ஃபார்முலா இதையெல்லாம் குறிக்குது. வானவர்களை விட உயர்ந்த நிலைக்கு போனாரு. இந்த அமானத்துங்கிற பொறுப்பு மனுஷனுக்கு மட்டும்தான் கொடுக்கப்பட்டுச்சாம்.
இந்த அறிவை வச்சு மனுஷனால கண்ணுக்கு தெரியாதத பார்க்கவும் பிரபஞ்சத்தை ஆளவும் முடியும்.
அந்த படைப்பு சூத்திரங்கள் பத்தியும் நிறங்கள் பத்தியும் இன்னும் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
பிரபஞ்சத்துல இருக்கிற ஒவ்வொன்னுமே, உயிர் உள்ளது இல்லாதது எல்லாமே ஒளியோட நஸ்மா ஆரா வெவ்வேறு அதிர்வுகளால உருவாகிற நிறங்களோட கலவைதான் அசீமி சொல்றாரு.
ஒவ்வொரு உயிருக்கும் ஒரு தனி கலவையா?
ஆமா, ஒவ்வொரு உயிருக்கும் பொருளுக்கும் ஒரு குறிப்பிட்ட நிறக்கலவை இருக்கு. கிட்டத்தட்ட 11,000 நிறங்கள் இருக்குன்னு கேலண்டர் கான்ஷியஸ் சொல்லுது.
நம்ம உடம்புல கரண்ட் போற மாதிரி இந்த நிறங்களோட ஓட்டம் தான் உயிரா?
சரியா சொன்னீங்க. இந்த நிறங்களோட ஓட்டம் தான் உயிர். அதோட சமநிலை தான் ஆரோக்கியம்.
கடைசியா சுவாசம்.
அது ரொம்ப முக்கியம்னு சொல்லுது.
உயிர் வாழ சுவாசம் தேவைன்னு நமக்கு தெரியும். ஆனா இதுக்கு ரெண்டு தன்மை இருக்குன்னு புத்தகம் சொல்லுது.
என்ன அது?
ஒன்னு ஏறு வரிசை சுவாசம், இது நம்மள உள்நோக்கி கடவுளோட இணைக்குது. இன்னொன்னு இறங்கு வரிசை சுவாசம், இது நம்மள வெளி உலகம், பொருள் உலகத்தோட பிணைக்குது.
அப்போ சுவாச பயிற்சி செஞ்சா?
முறையா செஞ்சா நம்ம மூளையோட திறனை அதிகமாக்கி உள்ள இருக்கிற பெரிய சக்திகளை எழுப்ப முடியும்னு சொல்றாங்க. வருஷ கணக்குல மூச்சு அடக்கி வாழ்ற யோகிகளை பத்தி கேள்விப்பட்டிருக்கோம்ல?
ஆமா.
ஆசிரியரே கூட ஒரு கட்டத்துல ஒளியையே உணவா சாப்பிட்டதா சொல்றாரு. அந்த ஏறுவரிசை சுவாசத்துல கவனம் செலுத்துனா கண்ணுக்கு தெரியாத உலகங்களுக்குள்ள நம்ம உணர்வு போகும்.
ஆக மொத்தத்துல இந்த கேலண்டர் கான்ஷியஸ் புத்தகம் ஆன்மீகத்தை ஒரு பயமுறுத்துற விஷயமா பார்க்காம ஒரு நடைமுறை அறிவியலா பாக்குது.
ஆமா, நம்மள நாமளே தெரிஞ்சுக்கிறது, பிரபஞ்சத்தோட விதிகளை, ஒளி, நிறம், சிந்தனை அலை, ஆன்மா புரிஞ்சுக்கிறது.
பச்சுமையோட வாழ்றது, தியானம், சுவாச பயிற்சி மூலமா மனுஷனோட உண்மையான சக்திய, அந்த கடவுளோட பிரதிநிதிங்கிற நிலையை அடைய முடியும்னு சொல்லுது.
இந்த புத்தகம் நமக்கு ஞாபகப்படுத்துற ஒரு விஷயம் என்னன்னா, நாம பாக்குற உணர்ற இந்த உலகம், இந்த பொருள், காலம், இடம், இதெல்லாம் ஒரு பெரிய உண்மையோட ஒரு லேயர் மட்டும்தான்.
இதுக்கடியில ஒளி, உணர்வு, இறை சித்தம்னு வேற வேற விதிகளோட இயங்குற ஒரு ஆழமான யதார்த்தம் இருக்கு.
அது நமக்கு ரொம்ப தூரத்துல இல்ல, நமக்குள்ளேயே இருக்கு. அது அடைய வழியும் இருக்கு.
சரி, இப்போ இந்த அலசலை கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்களுக்கான ஒரு கேள்வி.
ஆமா, இதுல சொன்ன மாதிரி பெரிய பயிற்சிகள்லாம் நீங்க ஆரம்பிக்கலனாலும் பரவாயில்ல. உங்க அன்றாட வாழ்க்கையில, உங்க உணர்வுல, இல்ல உங்களை சுத்தி இருக்கிற உலகத்துல அந்த கண்ணுக்கு தெரியாத நுட்பமான விஷயங்களை கவனிக்க இன்னைக்கு நீங்க என்ன ஒரு சின்ன அடியை எடுத்து வைக்க முடியும்?
உங்க உள் உலகத்தோடு இதுவரைக்கும் நீங்க பார்க்காத பகுதிகளை நோக்கி ஒரு சின்ன பயணம் போக நீங்க தயாரா?
யோசிச்சு பாருங்க.
இந்த ஆழமான அலசல்ல எங்களோட இருந்த உங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. மீண்டும் அடுத்த ஆய்வில் சந்திக்கலாம்.